ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர. ஆதிசங்கரரின் கனவில் பரந்தாமன் தோன்றி அவருக்கு அங்கு ஆலயம் எழுப்ப சொன்ன அந்த நிகழ்வை நாம் நேற்றைய உரையில் பார்த்தோம். அதற்கு பிறகு பத்ரிகாசிரமத்தில் சங்கரர் ஆலயத்தை எழுப்பிய நிகழ்வையும் நாம் பார்த்தோம். பின்னர் மாலவனின் தரிசனம் பெற்று ஷட்பதி சோஸ்திரம் என்ற பரம ரமணீயமான 6 ஸ்லோகங்களான அந்த சோஸ்திரத்தை அவர் பாடிய செய்தியும் பார்த்தோம். அதற்கான பொருள் விளக்கங்களையும் பார்த்தோம். வாருங்கள், தொடர்ந்து பார்ப்போம். ஸ்ரீமன் நாராயணனின் கருணையும் மேன்மையும் கூறும் ஷட்பதி என்னும் 6 ஸ்லோகங்கள் அடங்கிய சோஸ்திரம் ஆர்யா விருத்தத்தில் அமைந்ததாகும். 6 ஸ்லோகங்களை உடையதாகியாலும் 7வது ஸ்லோகத்தில் ஷட்பதி என்ற சொல் வருகின்றது. இதனால் தானும் இதற்கு ஷட்பதி ஸ்தோத்திரம் என்று பெயர் வந்தது. ஷட்பதி என்பது 6 செயல்களை குறிக்கும். இந்த 6 ஸ்லோகங்களில் அத்வைத்தத்திலேயே பக்தியின் நைச்சிய பாலத்தை அற்புதமாக வெளியிடுகின்றார் ஆதிசங்கரர். வண்டு தேன் வெளிட்டும் தாமரை மலரில் மயங்குவது போல நாராயணனின் திருவடி தாமரையில் மனமாகிய வண்டு மயங்குவதற்காக இந்த நூல் எழுதப்பட்டது என்று சொல்வார்கள். பத்ரிகாசிரமத்துக்கு தோடகாஷ்டகம் பாடிய ஆனந்தகிரி எனும் தோடகாச்சாரியாரை ஆதிசங்கரர் முதல் பீடாதிபதியாக்கினார். பத்ரியில் கடுமையான குளிர் ஏற்பட்டது. பக்தர்கள் தவித்தார்கள். அதனால் ஆதிசங்கரர் அடியார்களின் நன்மைக்காக தப்தகுண்டம் என்ற வெந்நீர் ஊற்றை உருவாக்கினார். அதனால் அனைவரும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். ஜகத்குரு ஜகத்குரு என்று போற்றி வணங்க ஆரம்பித்தார்கள். அந்த பனிமலை மடியின் மீது குருகோவிந்த பாகவதரும் அவருடைய பரமகுரு கௌட பகவத் பாதரும் தரிசனம் தந்தார்கள். அப்போது ஆதிசங்கரர் அவருடைய திருநாவிலிருந்து தட்சிணாமூர்த்தி அஷ்டகம் என்ற 8 ஸ்லோகங்கள் அடங்கிய நூல் ஒன்று இருந்தது. தூங்குகின்றவன் பற்பல கனவுகளை தனக்குள்ளே காண்கின்றான். தனக்குள்ளே கண்டபோதிலும் வெளியில் நடப்பதாக கருதி துன்பப்பட்டு பின்னர் விழித்து கொண்டவுடன் தான் மட்டும் இருப்பதை அறிந்து நிம்மதி அடைகின்றான். அதுபோலவே ஜீவனும் மாயையான கண்ணாடியில் பிரதிபலித்த நகரத்தைப் போல தனக்குள்ளே தோன்றும் அகண்ட உலகை தனக்கு வெளியில் இருப்பதாக கண்டு துன்புறுகின்றது. பிறகு குருவின் ஞானோபதேசத்தால் பிரபஞ்சமில்லாத சுத்தமான ஆன்மாவை அது காண்கின்றது. அத்தகைய ஜீவ வடிவாகவும் உபதேசம் செய்த வடிவாகவும் விளங்குகின்ற எல்லா சக்தியும் பொருந்திய தட்சிணாமூர்த்திக்கு நமஸ்காரம் என்கின்றது முதல் ஸ்லோகம். விதையின் உள்ளே முளையாய் இருப்பது போல சிருஷ்டிக்கு முன்பு வேற்றுமை இல்லாததும் சிருஷ்டிக்கு பிறகு மாயையினால் கற்பித்த தசம் காலம் அவைகளின் சேர்க்கையாகிய வேற்றுமையினால் பற்பல விதமாக இருக்கின்றதுமான இந்த உலகை எவர் இந்திர ஞானம் செய்பவனைப் போலவும் மகாயோகியைப் போலவும் தன்னுடைய இஷ்டத்தினாலேயே சிருஷ்டிக்கின்றாரோ அந்த சச்சிதானந்த சம்பத்து பொருந்திய குருவின் உருவமுடைய ஸ்ரீ தட்சிணாமூர்த்திக்கு நமஸ்காரம் என்கின்றது இந்த ஸ்லோகம்.
இதுபோன்று ஒவ்வொரு ஸ்லோகங்களும் 8 ஸ்லோகங்களும் செல்கின்றன. ஆதிசங்கரர் பத்ரிகாசிரமத்தில் தன் பணிகளை எல்லாம் முடித்துக் கொண்டு கைலாயத்துக்கு புறப்பட்டார். கைலாய மலை பத்ரிகாசிரமத்திலிருந்து சுமார் 420 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்றது. இப்பாதையில் நடந்தேதான் நாம் சென்றாக வேண்டியிருக்கும். அங்காட், கேலா, விபுலே கணவாய் வழியாக தக்லகாட் என்ற இடத்தை சென்றடைந்த பின் மேற்கு திபெத்தில் இருக்கின்ற கைலாயத்தை அடைய முடியும். கணவாய்கள், நெடிதான குன்றுகள், பனிப்பாறைகள், கரடுமுரடான கற்கள் போன்றவற்றை எல்லாம் கடக்க வேண்டும். அதுவும் கோடை காலத்தில் தான் பயணம் செய்ய முடியும். இந்த கரடுமுரடு பாதைகளின் வழியே நடந்து ஆதிசங்கரர் கைலாயம் சென்றடைந்தார். உண்மையில் இது மனித சக்திக்கு அப்பாற்பட்டதேயாகும். இங்குதான் மானசரோவர் என்ற இயற்கை தடாகம் பனிச்சிகரங்களை கொண்ட மலைகளின் நடுவே 50 மைல் சுற்றளவில் அமைந்திருக்கின்றது. சிந்துவும் பிரம்மபுத்திராவும் இங்குதான் உற்பத்தியாகின்றன. பனியை தவிர வேறு எதுவும் காணப்படாத அந்த கைலாய மலையில் ஆதிசங்கரர் சிவபெருமானை குறித்து தவமிருந்தார். சிவபெருமான் இவருக்கு காட்சி தந்தார். இறைவன் அப்போது காட்சி தந்ததோடு 5 படிகலிங்கங்களை அளித்து அந்த லிங்கங்களை முறைப்படி வழிபடச் செய்தார். அதன் மூலம் வேதங்களும் சாஸ்திரங்களும் பரவும்படி அருள் பாலித்தார். அத்துடன் அன்னை பராசக்தியை தானே புகழ்ந்து பாடிய சௌந்தரிய லகரி என்ற நூலையும் ஒப்படைத்தார். தொடர்ந்து ஆதிசங்கரின் இந்த அற்புத பயணம் நாளை உரையில் தொடர இருக்கின்றது. ஜெய ஜெயசங்கர, ஹரஹர.